ஓம் சரவண பவாய நமக. வாரியார் வாக்கு. இறைவனை நேராக வணங்கினால் ஒரு ஓட்டு, குருவை வணங்கினால் இரண்டு ஓட்டு வரும். ஆச்சாரியன் உள்ளத்திலே இறைவன் இருக்கின்றான். ஆகையால் குருநாதரை வணங்கினால் இறைவனை வணங்கிய புண்ணியமும் வரும். தலைமை தபால் அலுவலகத்தில் அஞ்சல் போட்டால் பேருந்து வண்டி நிலைய தபால் பெட்டிக்கு போகாது. ஆனால் பேருந்து வண்டி நிலைய தபால் பெட்டியில் போட்டால் தலைமை தபால் நிலையத்திற்கு சென்றுவிடும். அதுபோல குருநாதரை வணங்கிவிட்டால் இருவகை பயனும் கிடைக்கிறது. குருநாதருடைய உள்ளத்திலே ஆண்டவன் இருக்கிறார். நன்றாக பழுத்த ஞானிகள் இறைவனை உள்ளுக்குள்ளே நேருக்கு நேராக காண்பர். ஆன்மாக்களிலே மூன்று வகை உண்டு. ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று வகை மலர்கள் உண்டு. ஆணவ மலம் மட்டும் உள்ள ஆத்மாக்களுக்கு விஞ்ஞான கலர் என்று பெயர். ஆணவம், கன்மம் என்ற இரண்டு மலங்கள் உள்ள ஆத்மாக்களுக்கு பிரளயா கலர் என்ற பெயர். ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று மலங்களும் உள்ள ஆத்மாக்களுக்கு சகலர் என்று பெயர். இந்த மூன்று மலங்களை பற்றி ஒரு சிறு விளக்கம் கொடுக்கிறேன். அரிசி என்பது எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அரிசியோடு நன்றாக ஒட்டி கொண்டிருப்பது தவிடு. அரிசிக்கு மேலே என்ன இருக்கிறது? முளை. மூடியிருப்பது எது? உமி. உமி போல மாயா மலம், முளை போல கன்ம மலம், தவிடு போல ஆணவ மலம். உமி மட்டும் எடுத்த நிலை ஒன்று. உமியும் முளையும் தவிடும் எடுத்த நிலை ஒன்று. ஒரு மலம் மட்டும் உள்ள ஆத்மாக்களுக்கு பகவான் உள் நின்று ஜோதியாக காட்சி தருவார். இருமலம் உள்ளவர்களுக்கு முன்னிலையாக காட்சி தருவார். மும்மலம் உள்ளவர்களுக்கு மானிட சட்டை தாங்கி படர்க்கையில் ஞான குருவாக வந்து காட்சி தருவார். செந்தழல் புரைத்திரு மேனியும் காட்டி திருப்ப பெருந் துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமு தே பள்ளி எழுந்தருள்வாயே என்பது திருவாசகம். மாணிக்க வாசகருக்கு திருப்பெருந்துறையிலே சிவபெருமான் குருநாதராக வந்து காட்சி தந்தார். தன்மை, முன்னிலை, படர்க்கை என இடம் மூவகைப்படும். தன்மை என்பது உள்ளுக்குள்ளே ஜோதியாக காண்பது.
உலகெலாம் உணர்ந்து ஓதற் கரியவன் நிலவு உலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத் தாண்டுவான் மலர்ச் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் என்பது பெரிய புராணத்தின் முதற்பாட்டு. அழகில் சோதியன் என்பது ஒரு மலமுடைய ஆன்மாக்களுக்கு ஜோதியாக வந்து காட்சி தருவதைக் குறிக்கும். இரண்டு மலமுடைய பிரளயருக்கு மான் மழு சந்திர சூழியாக முன்னின்று காட்சி தருவான். மூன்று மலங்களுடைய ஆன்மாக்களுக்கு இறைவன் தோன்ற மாட்டான். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் இந்த அடி மும்மலங்களை யுடையவனுக்கு இறைவன் அரியவன் என குறிக்கிறது. இது இரு மலங்களையுடைய ஆன்மாக்களுக்கு நிலவு உலாவிய நீர்மலி வேணியன் ஆக காட்சி தருவான். ஒரு மலமுள்ள ஆன்மாக்களுக்கு அழகில் சோதியன் ஆக காட்சி தருவான். விறகிலே தீயைப் போல இருப்பான் சகலருக்கு. பாலிலே நெய்யைப் போல இருப்பான் பிரளயாகலருக்கு. மணியிலே உள்ள ஒளியைப் போல இருப்பான் விஞ்ஞான கலருக்கு. விறகில் தீயினன் பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளன் மாமணிச் சோதியான் என்று திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடியுள்ளார். இந்த பாவினாலே ஒரு மலமுடைய ஆன்மாக்கள் சில நாளில் தங்களுக்குள்ளே ஜோதி வடிவமாக ஆண்டவனை காண்பார்கள் என்பதை உணரலாம். ஆச்சாரியனை வணங்கினால் இறைவனை வணங்கிய புண்ணியம் கிடைக்கும். அவர் இதய கமலத்தே உள்ள ஜோதியை வணங்கிய புண்ணியம் கிடைக்கும். ஆகவே இந்த இடத்திலே மூன்று வகை புண்ணியம் கிடைக்கும். சிவானந்தரை வணங்கிய புண்ணியம் கிடைக்கும். ஆண்டவனை வணங்கிய புண்ணியம் கிடைக்கும். சிதானந்தரை வணங்கிய புண்ணியம் கிடைக்கும். இங்கே மூன்று ஒட்டு ஒன்று சிறியேன் சொல்லி கொண்டு நான் விடிய விடிய பேசுவேன். நீங்கள் எல்லாம் ஓய்வு பெற வேண்டும். நாளை காலை நித்திய அனுஷ்டானங்களை செய்ய வேண்டும். ஆகையினாலே நான் பேசிய பேச்சையெல்லாம் ஆண்டவன் மட்டுமா பதிவு செய்து கொள்கிறான்? இங்கேயும் பதிவாகி இருக்கிறது. நாம் எண்ணும் எண்ணமெல்லாம் இறைவன் பதிவு செய்கிறான். நாம் ஓர் ஏழைக்கு இருபத்தி ஐந்து காசு போட்டால் அதுவும் அங்கு பதிவாகிறது. ஒரு நாள் ஒரு சாதுவுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுத்தால் அதுவும் ஆண்டவன் கணக்கில் பதிவாகிறது. கதவை மூடிக்கொண்டு பேன் போடுவோம், லைட் போடுவோம். முதல் தேதியானால் மின் வாரியத்திலே இருந்து முப்பத்தி எட்டு யூனிட் ஆகிவிட்டது, பணம் கொண்டு வா என்று பில் வரும். அவன் அலுவலகத்திலேயே உட்கார்ந்து கொண்டு எப்படி தெரிந்து கொள்கிறான்? மீட்டர் காண்பிக்கிறது. அதுபோல் ஒவ்வொருவருக்கும் சுவாமி மீட்டர் பெட்டி வைத்திருக்கிறார். நாம் இங்கிருந்து போனவுடனே இந்த மீட்டர் பெட்டியை பார்க்கிறார். கோவிலில் போய் அக்கிரமம் பண்ணுவார்கள். கோவிலில் உள்ள உண்டியலில் பணம் போட வேண்டும். ஆனால் சில பேர் உண்டியலில் இருந்தே பணம் எடுப்பார்கள். சுவாமி சொத்து என்றால் பல பேருக்கு இனிக்கும். எவன் எவன் எந்தெந்த கோவில் சொத்தை தின்றானோ அவனவன் அந்தந்த கோயிலே வெளாவாளாக பிறப்பான். எனவே இறைவனை வணங்குதல் வேண்டும். இறைவன் ஆச்சாரியனாக வந்து அருள் புரிகின்றான். எடுத்த இப்பிறப்பிலேயே பிறவாத நிலையை பெற வேணும். கப்பலில் பிரயாணம் செய்ய மாலுமி எப்படி அவசியமோ அப்படியே பிறவிக்கடலில் தத்தளிக்கின்ற நமக்கு ஆச்சாரியன் அவசியம் என்று சொல்லிக் கொள்கிறேன். இப்போது இலாபஸ்தானம் வந்துவிட்டது. இலாபஸ்தானம் வந்தால் பேச்சு வராது. இதுவரை கூறியதை சுருக்கி கூறுகிறேன். குருபக்தி, சிவபக்தி, அடியார் பக்தி செய்ய வேண்டும். சூரியகாந்த கண்ணாடிக்கு கீழே வேஷ்டி வைப்பது போல குருபக்தி. ராமகிருஷ்ணர் அப்படித்தான் கை வைத்தார். நரேந்திரருக்கு ஞானம் வந்துவிட்டது. இருபது ஆண்டுகளாக தேடிய பணம் வைத்திருக்கிற பெட்டியை மகனிடத்திலே கொடுக்கிற மாதிரி ஆச்சாரியன் நமக்கு ஞானத்தை ஒரு வினாடியிலே தருகின்றார். ஆகவே பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு இறைவனே ஞான குருவாக வருகின்றான். அயோதௌமியர் பாஞ்சால ராஜகுமாரன் ஆருணிக்கு அனுக்கிரகம் பண்ணினார். உபமன்யு என்ற அந்தண மாணவனுக்கு அனுக்கிரகம் பண்ணினார். குகை நமச்சிவாயர் வாந்தியை குரு நமச்சிவாயர் பிரசாதமாக உண்டார். திருவாரூரிலே நடனம் ஆடினால் இங்கிருந்தே பார்க்கிறார். சிதம்பரத்திலே தீப்பிடித்தால் திருவண்ணாமலையிலிருந்தே அணைக்கிறார். எல்லாம் குரு பக்தியினால் வரும் ஞானத்திலே விளைகின்ற விளைவு. குருவினிடம் பெறுவது ஞானம். எல்லா சாமான்களையும் கடையில் வாங்கலாம். ஆனால் ஞானத்தை விலைக்கு வாங்க முடியாது. குருவின் அனுக்கிரகத்தால் மட்டுமே பெற முடியும். உருவா யருவா யுளதா இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவா உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நன்றி, வணக்கம்.